ஒடிசர் நேம் உன் பேரு என்னன்னு கேட்டேன். ஒடிசர் நேம் எப்படி வந்தாய் மன்றிவிட்டு எக்ஸாம் பெண்கள் தேவையில்லை அப்பா வரும்போது செல்லும் சார் எக்ஸ்பிரஸ் மச்சான் கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல நீங்க எங்க படிச்சாப்ல நானும் அங்கதான் எத்தனாவது 10th ஸ்டாண்டர்டா இல்ல எம்காம் எம்காமா ஏண்டி உனக்கு எதா அறிவு இருக்கா கல்யாண பத்திரிக்கைல மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டையை அடிச்சிருந்தீங்க நீ பர்சனாலிட்டி தான் இல்ல அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவம் இருந்திருக்கும்ல உனக்கு தான் அறிவு இல்ல உங்க எங்க போச்சு நீங்க பிகாம் நான் எம்காம் அப்படியே பத்திரிக்கைல போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ள கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க

எல்லாத்துக்கு தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளு யாரோ நட பாருங்க மாமா நகுதானா திரணனா போய் கேளுங்க இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது உடனே பார்க்கலாமே என்னதான் கூலிங்களா சார் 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 இனிமே இந்த பக்கமே வர மாட்டேன் சார் பேர் என்ன

மன்னிச்சிருங்க அம்மா இந்த பூ விடு ஒண்ணு பேடிக்க நாம குட்டி ஏரியாவில் யாரெங்களும் ஏதெங்களும் செய்தால் என்னிடத்தில் பறையும் நான் சவுட்டி களையும் சார்க்கு மலையாளம் அறியோ எனக்கு பல பாஷைகள் அறியும் மாமா அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க ஒண்ணு இல்ல அந்த பொண்ணு கொஞ்சம் மிரண்டுச்சு அதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன் அது பெண்குட்டி இல்ல யானை குட்டி தூரத்துறவு ஓமலாளே கண்டு நான் பூங்கினாவில் தாரதங்கள் புஞ்சிரிச்ச நீலராவில் சாரல அடிச்சா ஓட அங்கங்க காலா முளைக்குது என்ற வயிறு மூணு மாசமா இவ்ளோ நல்லா செக்கப் பண்ணி ஏதாவது ஒட்டுதா ஊர்தான் பாருங்க சரி நீங்க கொஞ்சம் வெளிய இருங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் சரிங்க உள்ள வாமா செக் பண்ணலாம் டாக்டர் சொன்ன மாதிரி எனக்கு மாசம் ஆச்சு ஆனா எங்க பிரச்சனை தெரிய வேண்டாம் நினைக்கிறேன் ஏதாவது வைட்டமின் டேப்லெட் எழுதி கொடுங்க எங்க மாமியார் கேட்டாங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துல சரியா போய்டும் சொல்லுங்க

ஒண்ணும் பேச மாட்டாங்க நீ உள்ள போ ஏன்டா இப்படி நாய் மாதிரி வள்ளு வள்ளு நடுற பொறகல போறது அவ டெபி நீ உள்ள போங்க ஐயோ நான் இந்த எந்த கோயிலுக்கு பாடி வெட்றேன் எந்த சாமிக்கு பால் ஊத்துறேன் வேண்டிக்குவே எல்லா இடத்துல அலையறது ஐயோ வணக்கம் மாப்ள வாங்க வாங்க சௌக்கியமா இருக்கீங்களா சௌக்கியம் உட்காருங்க ஹலோ சார் ஹலோ என்னனே அம்மா அண்ணி எல்லாம் எங்க உள்ள இருக்காங்கமா நீ பேசிட்டுங்க வந்தறேன்

வந்துருவாங்க என்ன ஏதாவது முக்கியமான விஷயங்களா ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் என் மருமக இல்ல என் மருமகன் சொல்றத விட உங்க மக என்ன தாத்தா வாக்கி இருக்கு மாப்பிள வர வெள்ளிக்கிழமை பையன் மருமக நான் எல்லாரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு போறதா இருக்கும் உங்களையும் கூப்பலாம் தான் வந்தோம் எங்க சமுந்தியம்மா நீங்களும் ஐயா வந்தா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட போன மாதிரி இருக்கும் நினைக்கிறேன் பேர் சொல்ற போவீங்க போவீங்க ஆனா உங்க பித்தாந்தி கூட எடுக்கலையே அவங்க சந்தோஷமான சொல்ல வந்திருக்காங்க அத புரிஞ்சுக்காம நீ பவுன வாங்கிட்டு பித்தளை நல்ல தான் பேசுறேன் அவங்க ஆப்பிளை வச்சுக்கிட்டு நான் முடியுமா இல்ல ஸ்கூட்டரை தொட்டில ஆட்ட முடியுமா

நீ உள்ளே போக ஆக மாட்டேன்